ஆகாசா அறக்கட்டளை சிதம்பரம் மற்றும் தில்லை கலை இசை சங்கமம் இணைந்து வழங்கும் ஆகாசா வளர்கலை விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாள் வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் வழங்கப்பட இருக்கிறது. இடம் ஆத்திநாட்டார் மண்டபம், வடக்கு வீதி, சிதம்பரம். வளரும் கலைஞர்களை தேர்ந்தெடுத்து நூத்தி எட்டு மாணவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றது. வழங்கப்பட இருக்கும் விருதுகளின் விவரங்கள்: இசை, பரதநாட்டியம், கிராமிய நடனம், இசை கருவிகள், யோகா, சிலம்பம், ஓவியம், பன்னிசையில் சிறந்து விளங்கும் நூத்தி எட்டு மாணவர்களுக்கு ஆகாசா வளர்கலை விருதும், நுண்கலை பயிற்றுவிக்கும் இருபது ஆண்டுகளுக்கு மேலான சேவையாற்றும் நிறுவனங்கள் மற்றும் கலை ஆசிரியர்களுக்கு ஆகாசா வளர்கலை வாழ்நாள் சாதனையாளர் விருதும், நுண்கலை பயிற்றுவிக்கும் கலை ஆசிரியர்களுக்கு ஆகாசா வளர்கலை நாயகன், வளர்கலை நாயகி விருதும், நுண்கலை பயிற்றுவிக்கும் நிறுவனங்களுக்கு ஆகாசா வளர்கலை வேந்தர் விருதும், நுண்கலை பயிற்றுவிக்கும் நிறுவனங்கள் மற்றும் கலை ஆசிரியர்களை ஊக்குவிக்கும் நிறுவனங்கள் மற்றும் தனி நபர்களுக்கு ஆகாசா வளர்கலை வள்ளல் விருதும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.